ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர மகாபெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, அண்மையில் பெரியவருடைய ஜெயந்தியை முன்னிட்டு பிருந்தாவனம் நிலைகொள்ள முடியாத அளவிற்கு கூட்டம் கூட்டமாக மலரை நோக்கி வண்டுகள் வருவதைப் போல, வெள்ளத்தை நோக்கி எறும்புகள் வருவதைப் போல, பகவானை நோக்கி பக்தர்கள் வருவதைப் போல அந்த பிருந்தாவனத்திற்கு பெரியவருடைய அந்த பீடாதிபதியினுடைய பாதார விந்தங்களை, அவருடைய ஞான உருவத்தை தரிசிப்பதற்காக நம்முடைய பாலப்பெரிவா அவர்கள் திட்டமிட்டு அத்தனை பேருக்கும் அருளாசி வழங்குவதற்கான அத்தனை பணிகளையும் முற்பட்டு செய்தபோது மிகுந்த நேர்த்தியோடு எல்லோரும் வந்து சென்ற காட்சியை நாம் சங்கராவிலும் பார்த்தோம். இந்த காஞ்சி மகான் தொடரில் இதுவரை பெரியவரை பற்றி வெளிவராத செய்திகளாக சிலவற்றை எடுத்து தொகுத்து தருவது நம் குழுவின் நோக்கமாக வைத்திருக்கிறோம். அண்மையில் பெரியவருடைய ஜெயந்தியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடினார். நான் குறிப்பாக இந்த நேரத்தில் மாற்று ஊடகத்தை சேர்ந்தவர் என்றாலும் மனதார அவரை வாழ்த்துகின்றேன். ஊடகத்தின் நெறியோடு இருக்கக்கூடிய திரு பாண்டே அவர்கள் மகா பெரியவருக்கு அன்பையும் பண்பையும் செலுத்திய சுப்பு ஆறுமுகத்தினுடைய அன்பு மகளை வைத்து அவருடைய வாழ்வியல் சரித்திரத்தை இந்த முறை வில்லுப்பாட்டாக செய்து வழங்கினார்கள். சுப்பு ஆறுமுகம் அவர்களுடைய பெருமையும் பெரியவருக்கு இருந்த தொடர்பும் நாம் முன்பு ஒரு முறை மேலோட்டமாக சொன்னோம். இப்பொழுது ரொம்ப நுட்பமாக பார்க்க போகின்றோம். பெரியவருக்கு கதா காலட்சேபம், பகவத்கீதை உபன்யாசம், இசை, நடனம், வில்லுப்பாட்டு இவற்றையெல்லாம் இந்த மண்ணுலகில் பரப்ப வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர். ஒரு முறை காஞ்சியிலே வில்லுப்பாட்டு என்பது ரொம்ப கடினமான ஒரு கலை. பெரிய ஞானமும் மன ஒருமுகமும் கொண்ட அது ஒரு நேர்த்தியோடு செய்ய வேண்டிய கலை. ஐயா சுப்பு ஆறுமுகம் மடத்தின் மீதும் பெரியவர் மீதும் பக்து கொண்டவர். அமர்ந்து கொண்டு சொன்னாராம், பெரியவா குழந்தை முகம் ஒன்று, இந்து மதத்தை தலைக்கச் செய்த முகம் ஒன்று, பெரியவருடைய ஞான முகம் ஒன்று, பெரியவருடைய தியாக முகம் ஒன்று, பெரியவருடைய அன்பு முகம் ஒன்று, நமக்கு அருள் காட்சி தரும் ஆனந்த முகம் ஒன்று, இப்படி ஆறு முகம் ஆனமுகம், இப்படி ஆறு முகம் ஆனமுகம் எங்கள் பெரியவான்னு சொல்லி பாடியிருக்கார். கூட்டத்தில் ரொம்ப எல்லையில்லாத சந்தோஷம், எல்லாருக்கும் மகிழ்ச்சி. இது நடந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு பெரியவா எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஆனாலும் சுப்பு ஆறுமுகத்துக்கு ஆனர் பண்ணி மரியாதை பண்ணும்போது, வா வா உனக்கே ஆறு முகம் இருக்குல்ல, அதனால தான் ஆறு முகத்தை பற்றி பாடினேன், உனக்கே ஆறு முகம் இருக்குல்ல, அதனால தான் ஆறு முகத்தை பற்றி பாடினேன், சேமமா இருந்தாராம். இவர் பேர் சுப்பு ஆறு முகம் தானே, அதனால தான் இவர் பாடியிருக்கார். குழந்தை முகம், இந்து மத முகம், ஞான முகம், தியாக முகம், அன்பு முகம், அருள் பாலிக்க முகம்னு அது அதை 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 எப்படி கோர்வையோடு அடிச்சிருக்கார் பாரு. அதை முடிச்சுட்டு அப்படி வந்தோடனே விக்கு விநாயகராம், பெரிய கடன் வித்வான்னு சொல்வதை விட பெரியவருடைய பித்தர் சுப்புண்ணா, இனிமேல் நீங்கள் எங்கேயாவது வில்லுப்பாட்டு வாசிங்கன்னா நான் தான் கடன் வாசிப்பேன்னாராம். பெரும்பாக்கியம் நாங்களாம். அது மாதிரி அவங்க ஒரு கச்சேரி பண்ணதை பெரும் ஜனங்களெல்லாம் கூடியிருந்தாங்க. அன்னை இந்திராவே கூடியிருந்து பார்த்தாங்க. ஆனால் அப்போ கூட யாரையும் தனி மனித புகழ் பாடலையா சுப்பு ஆறுமுகம் சிவா பாட்டியை பற்றி பாடினாங்களா. யார் அந்த சிவா பாட்டி? தினமும் பெரியவா நீராடச் செல்கின்ற போது அந்த பகுதியை கோலம் எடுக்கக்கூடியவர். தினமும் பெரியவா காமாட்சியை தரிசனம் பண்ணும்போது தன்னை கரைத்து கொண்டு அதிகாலை வேளையிலே தூய்மைப்படுத்தி கோலமிட்டு வண்ண கோலங்களால் பெரியவருடைய எண்ணத்தை தொட்ட சிவாப்பாட்டியினுடைய பக்தியை, அந்த ஞானத்தை, அந்த கரையக்கூடிய அனுபூதி தன்மையை அற்புதமாக தன்னுடைய வில்லுப்பாட்டில் பாடி மெய் சிலிர்க்க வைத்தவர் சுப்பு ஆறுமுகம். ஒரு முறை மியூசிக் அகாடமியில் ஒரு விழா நடந்திருக்கு. அப்போ எல்லாரும் முன்னாடி பேசினாராம். அப்போ ஒரு ஆர்கனைசர் சொன்னாராம், பெரியவா முன்னாடி அமைதியாக இருக்கார், இங்கே பெரியவாளை பற்றி பொழந்து கட்டுறாருனாராம். அப்போ சுப்பு ஆறுமுகம் சிரிச்சுக்கிட்டு சொன்னார், அங்கே அமைதியாக இருந்தால் தான் ஞானத்தை வாங்கி இங்கே நாங்கள் அறுவடை செய்ய முடியும், அங்கே அமைதியாக இருந்து ஞானத்தை வாங்கினா தான் இங்கே அறுவடை செய்ய முடியும் அப்படின்னாராம் போகிற போக்கில். இப்போ இந்த வில்லுப்பாட்டினுடைய உச்சம் தொட்ட ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு முறை சுப்பு ஆறுமுகம் வில்லுப்பாட்டு பாரத தேசத்தினுடைய பெருமையை சொல்லி பாடுகிறார். வள்ளுவன் பிறந்தது, கம்பன் பிறந்தது, பாரதி பிறந்தது அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே வரார். அப்படியே வள்ளலார் பற்றி, அருணகிரிநாதர் பற்றி, ரமணர் பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டே வந்தவர் டக்குன்னு என் எஸ் கிருஷ்ணனையும் ஒரு வார்த்தை சொல்லி இது மாதிரி புகழ் மனிதர்கள் பிறந்தது அப்படின்னு சொல்லி நிறைவு செஞ்சிட்டார். எல்லாம் கச்சேரி முடிஞ்சிடுச்சு. இந்த நாத்திகவாதிகள் சில பேர் என் எஸ் கிருஷ்ணனையும் கொண்டாடிய காலம் உண்டு. அவர் நாத்திகவாதி ஆத்திகவாதிகள்லாம் அப்பாற்பட்டவர் என் எஸ் கிருஷ்ணன். ஆனால் அங்கே இருந்த சில ஆத்திகவாதிகள் நாத்திகவாதி கொண்டாடக்கூடிய என் எஸ் கிருஷ்ணனை போய் நீங்கள் எப்படி இதை சொல்லலாம்னு ஒரு மன சஞ்சலப்படுற மாதிரி பேசிட்டா.
காலையில் இவர் விடை பெற்று வர்றதுக்கு முன்னாடி பெரியவாள்கிட்ட போய் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணணும்னு பண்ணிட்டு அப்படி வரும்போது பெரியவா ஒத்த வார்த்தை சொன்னாராம், நேற்றுக்கு வில்லுப்பாட்டு ரொம்ப பிரமாதம், பாரத தேசத்தில் தோன்றிய சான்றோர்களை மறக்க முடியாத மனிதர்களை பற்றி நீ பாடின ரொம்ப டாப்பு, அதில் என் எஸ் கிருஷ்ணன் பற்றி சொன்ன பாரு, கர்ணன் மாதிரிடா சினிமா துறையில் கர்ணன் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்த மனிதனை பற்றி சொன்ன பாரு, கண்கொள்ளா காட்சி அப்படின்னு உள்ளே போயிட்டாராம். அப்போ என்ன அர்த்தம்? பேசுகிறவன் பேசட்டும், நான் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறேன்னு அங்கீகரிக்கிற மாதிரி அவர் உள்ளத்தை தொற்றுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கருணை கடல் கருணாமூர்த்திக்கும் இந்த பக்தனுக்கும் எவ்வளவு வில்லுப்பாட்டால் இணைப்பு பாலம் வைத்து இந்த நாட்டுக்கு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ பெரியவரை நினைக்கின்ற போதும் பெரியவருடைய பக்தரை நினைக்கின்ற போதும் நம்முடைய மனம் ஆனந்த பாட்டு பாடுகிறது. ஐயா சுப்பு ஆறுமுகத்திற்கும் சேர்த்து நாம் இன்றைக்கு சங்கராவில் ஒரு வில்லுப்பாட்டு நன்றியை சொல்லுவோம். மீண்டும் இது போன்ற பல பாடல் சம்பவங்களும் பல விஷயங்களும் தொடரும். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய்.